ஹெசையா இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து நான்காம் வசனம் வரை முடிவில்லா அமைதி யூதாவையும் எருசலேமையும் குறித்து ஆமோன்ஸின் மகன் எசையா கண்ட காட்சி இறுதி நாள்களில் ஆண்டவரின் கோவில் அமைந்துள்ள மலை எல்லா மலைகளுக்குள்ளும் உயர்ந்ததாய் நிலைநிறுத்தப்படும் எல்லா குண்டுகளுக்குள்ளும் மேலாய் உயர்த்தப்படும் மக்களினங்கள் அதை நோக்கி சாவை சாகையாய் வருவார்கள் வேற்றினத்தால் பலர் அங்கு வந்து சேர்ந்து புறப்படுங்கள் ஆண்டவரின் மலைக்கு செல்வோம் யாக்கோவின் கடவுளின் கோவிலுக்கு போவோம் அவர் தம் வழிகளை நமக்கு கற்பிப்பார் நாமும் அவர் நெறிகளில் நடப்போம் என்பார்கள் எனில் சியோனிலிருந்தே திருச்சட்டம் வெளிவரும் எரிசலமில் இருந்தே திருவாங்கு திருவாக்கு புறப்படும் அவர் வேற்றினத்தார் இடையே உள்ள வழக்குகளை தீர்த்து வைப்பார் பல இன மக்களும் பல இன மக்களுக்கும் தீர்ப்பளிப்பார் அவர்கள் தங்கள் வாள்களை கலப்பை கொழுக்களாகவும் தங்கள் ஈட்டிகளை கருக்கழிவாள்களாகவும் அடித்து கொள்வார்கள் ஓ இனத்திற்கு எதிராக மற்றோர் இனம் வாள் எடுக்காது அவர்கள் இனி ஒருபோதும் போர் பயிற்சி மாட்டார்கள் ஆமேன்